டேய் மதிப்பு புகழ் மதுரை மதிப்புள்ள அரசு செய்யும். டேய் வாடங்க. மகவளால் ராணி நானே. போடு.
கபடி கபடி கபடி.
மகாவலாளி ராணி நானே. அங்கே வந்தேன் அதிவைலா வனரா தன் புகழ. டேய் அங்கே வந்தேன் அதிவைலா வனரா தன் புகழ. மகாவலாளி ராணி நானே. ஒய்யாரமாக மகாவலாளி ராணி நானே.
ஓ ஆயா, கபடி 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 விளையாடுறாங்களே.
டேய் யாருன்றா நினைச்ச?
ஓ ஆயா,
வாய மூடுறா. டேய் வாய மூடுறா.
ஓ சாமி வேணா சாமி,
வாய மூடு.
காளியாத்த வந்த மாதிரி இருக்கு.
வாய மூடுறா. முன்னால மூடுறா. பொறத்தால மூடுறா. முன்னால மூடுறா.
இதுக்கு மேல எங்கம்மா நான் மூடுறது?
கேள்வி கேட்க கூடாது என்கிட்ட. இங்க தானே கூத்தாடுது, அங்க என்னடா வேலை? அச்சம் மடம் ஞானம் பயம் பயம் ஐந்து மனதில் வைத்துக் கொண்டு கை கட்டி வாய் பதைத்து நான் கேட்கிற கேள்விக்குத்தான் பதில் சொல்லணும். இல்ல முன்னால் விட்டு தொண்டையில பிடிங்க போடுவேன்.
எங்க அம்மாக்கு நான் ஒரே பிள்ளை சாமி.
ஊத்த வாங்கி வச்சுட்டு வேலூருக்கு கூட போனேன்.
அம்மா அம்மா
நான் உனக்கு அம்மால டே ஆயால
ஐயா அக்கா காலு கால போடாதீ, நாளைக்கு 4 நாளைக்கு கூத்து இருக்குதே.
என்னடா வாடிங்கிற போடிங்கிற, உனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லையா? பயம் இல்லையா?
ஆளுகளா வாங்கல, பணத்தை குத்துங்கள, வந்து பணத்தை குத்துங்கள.
என்னடா சப்போர்ட்?
பொறுமை சாமி, பொறுமை.
அங்க என்ன நடக்குது?
குலதெய்வம் வந்து இப்படி மாங்கு மாங்குன்னு அடிக்கிறியா ஐயா?
ஏ கோமாளி, இதுக்கு மேல பொழைப்பியா?
ஏட்டா
பொழைப்பியா?
இல்லடா, நாளைக்கு செத்துருவேன்டா.
ஏ ரைட் விடு.
போனால் போகட்டும்.
போனாலும் போகட்டும், ஆமா நம்ம 2 பேரும் போயிடலாம், ஏறிக்கு போயிடலாம்.
எங்கடா இந்த சீர்சபை முன்பதாக மாட்சி மீது அங்கே பெரியோர்களும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நமதருமை தாய்குலங்கள் சபா வேத வேதம் என்று சொல்லப்படார் என்ற நான்கு வர்ணத்தார்கள்
தாய் குழந்தை
உண்மைதான்.
கடலை போல வந்து காட்சியளிக்கிறார்கள். என்ன காரணம்னு சொல்லு பார்க்கலாம். சொல்ற என்னடா முழிக்கிற சந்தையில வித்தாடு போ தொச்சாடு முழிக்கிற அப்படியே 5 நாளைக்கு
ஆ.
அகிலாண்ட ஓடியாம் பிரம்மாண்ட நாய்
யாரு ஒரு பக்கம் வாங்கிட்டு ஆடிட்டு இருக்கிறீங்க?
இவனை பாவன்னு சொன்னி எங்க அந்த அம்மா போயிட்டா?
ஏய் கோமாளி, கோவம் வந்துருச்சு. அவ்வளவுதான், சிங்கத்துக்கு கோவம் வருது.
இப்ப வைய பாருங்க.
என்ன புளியாக்கி போடாத.
இல்ல யாரோ பேசுனாங்கம்மா.
நான் அப்படியே 8 நாளா உன் மேல தீராத வெறியில இருக்கிறேன். அப்படியே தூக்கி போட்டு அப்படி வகுந்து போடுவேன்.
நானும் தான் 8 நாளா தீரா வெறியா இருக்கேன் அவன் மேல. வாய முட்டுமா அவளை.
நான் யார், என் பெயர் என்ன, நான் வந்த நோக்கம் என்ன, இதெல்லாம் உனக்கு தெரியுமா?
நீங்க யாருமா? கோவக்குறியோ வந்திருக்கிறீங்களே, யார் நீங்க? கோவக்குறியா? ஆகட்டுமா.
தென்மதுரை தன்னையாளோ தன்னையாளோ சபா சபா தந்தாளி என்ன பேரு
அப்படி
ஐயா வந்தன அதிவைலா வனவ தங்குவ வந்தன அதிவைலா வனவ தங்குவ சபா சபா தென்மதுரை ஆண்டுவாரடா. என்ன முடிக்கிற
ஐயோ.
தென் மதுராபுரி ஜெகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய அண்ணாகர் கட்டி ஆண் மக்கள்லாம் என் பேரை கேட்டா 7 14 லோகமோ கிட்ட கிட்ட கிட்ட.
சரி.
அப்பேற்பட்ட வீரம் தீரம் புஜபலம் பராக்கிரம் ஆங்கார கோபம் கொண்ட என் பெயர் தான் மகாபல அல்லிராணியே.
அப்பேற்பட்ட வீரம் புஜபலம் பராக்கிரமம் ஆங்கார கோபம் கொண்ட
என்னடா கையா போகுது
கைவாட்டம் என்ன புதுசா இருக்குதா?
அம்மா சுவாமி அம்மா
சாமியா? இல்ல என்ன பைத்தியமா இல்ல கொஞ்சம் பயத்துல உளறியா?
ஏங்க இருக்குங்க.
உங்களை பார்த்து இப்ப மூத்திரம் வேற கொஞ்சமா விட்டுட்டேன். விட்டு வந்துடவா?
என்ன குடிக்க சொல்றியாடா மாமா?
கண்டவர் கலங்கணும், பார்த்தவர்கள் பயந்தோடணும். வீர தீர புஜபலம் பராக்கிரம் கொண்ட என் பெயர் மகாபல அல்லிராணி என்று பேரை சொன்னாலே அண்ணா கிட்ட ஆண் மக்கள்லாம் அலறி ஓடணும்டா.
அடே சாமி, என்ன சொல்ற?
நீ எல்லாம் எனக்கு புள்ள பூச்சி மாதிரி அப்படியே உள்ளங்கையில வச்சு அப்படியே நசுக்கி உருப்புன்னு குறிஞ்சு போடுவேன்.
ஆமாமா ஆமா.
அப்படிதாம்மா. ஆமாம்மா, நீ இருக்கிற இதுக்கும் சைஸுக்கும்
ஏன் கோமாளி? கோமாளினா
பேட்டி கொடுத்து அடிக்காதம்மா,
சைஸ் என்னடா சைஸ்?
ஓங்கி அடிக்காதம்மா, செத்து போயிருவோம்மா.
டேய் ஏன்னா செல்வண்ணா
வேலூர்ல இருந்து என்ன இதுக்கு வர சொன்னியா?
ஏமா
இவன் என் உருவத்தை பத்தி கேவலம் பேசுறான்.
ஐயோ
நான் ஆடுற ஆட்டத்துக்கு ஆடணும், இல்லைன்னா அவனை அன்னைக்கு கொன்னே போடுவேன்.
கேவல பேசல தாயி.
உன்னை பத்தி புகழ்ந்து பேசுறாமா.
நீ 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 பார்த்தாலே நான் செத்து போயிடுவேன் போல இருக்குது. இதுதான் என்ன வேலூர்ல இருந்து போன் போட்டு காலைல தூங்கிட்டு இருக்கிற பிள்ளைய போன் போட்டு எழுப்பி விடுற. சேலத்துல காலு வச்சிருவியான்னா காலுக்கெல்லாம் அடிக்கிற. யாருக்கு இந்த கூத்து விட்டது?
அப்படி என் பெயர் அல்லி மகாராணியாக இருந்தாலும்
இனிமே இவங்களுக்கு வேஷத்தை மாத்தி கொடுங்க.
இந்த மகாராணிங்கிற பட்டம் எனக்கு எப்படி கிடைந்தது?
எப்படி?
இந்த அல்லிங்கிற பெயர் எனக்கு எப்படி வந்தது?
எப்படிம்மா வந்தது?
10 மாதம் 300 நாள் 3000 சிவனாடி அங்கத்தில் சுமந்து தொந்தி நடுங்க தொடை நடுங்க என்ன மாதா பிதா பெற்றெடுத்தாலே அன்னையோர் ஆலயம் யாருன்னு உனக்கு தெரியுமாடா நண்பா?
லாரி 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 என்று லாரி கண்டு பெற்றாங்க.
ஏ அத பாரு, அங்க நிக்கிறான் பாரு.
ஏன்டா உன்னை கொல்லக்கூடாது?
டேய்
டேய்
உங்க அம்மா யாருங்க? உங்க அப்பா யாருங்க? ஒவ்வொன்னா சொல்லுங்க, நான் விரல விடுறேன்.
எண்ணிக்கல எண்ணிக்கல.
10 மாதம் 300 நாள் 3000 சிவனாடி அங்கத்துல
டேய் கவுத்தி அடிக்க முடியா? டேய்
என்னைக்கு?
சுமந்து ஒரு தாயோட அங்கத்துல நான் கருதறிக்கல.
அப்புறம்
என்னோட பிறப்பின் ரகசியத்தை எடுத்துரைக்கிறேன், செவியனும் காதோட ஆமதிக்கணும்.
கேக்குறம்மா. ஓகே மயிலார்.
அடி அன்று ஒரு நாளையில தோழி பெண்ணே, உமா சக்தியோட அம்சையால இந்த தோகையால அம்மா அல்லி இலையின் மீது செல்லியா நான் பிறந்தேன்.
ஆகட்டும் ஆகட்டும் அம்மா.
அம்மா அல்லி இலையின் மீது செல்லியா நான் பிறந்தேன். அம்மா அன்று ஒரு நாளையில, அன்று ஒரு நாளையில சக்தியோட அம்சையால
ஆனால் மகாராணி அம்மா, நீங்கள் எப்படி பிறந்தீர்கள்?
அம்மா எப்படி பிறந்தேன்? 5000 பாண்டியர்களுக்கு அதிகார பாண்டியன், 3000 பாண்டியர்களுக்கு முதலான பாண்டியன்.
பாண்டியன்
இந்த தென்மதுரை எனக்கு முன்பதாக அரசாட்சி செய்தார் பாண்டிய மன்னர்கள்.
உண்மைதான்.
நீண்ட காலமாக இந்த பாண்டிய மன்னர்களெல்லாம் புத்திர சந்தானம் இல்லாத காரணத்தினால உமா மகேஸ்வரி சிவபெருமானுடைய தேவியாகப்பட்ட உமா மகேஸ்வரன் நினைத்து இந்த பாண்டிய மன்னர்கள்லாம் ஒரு கடூரமான தவத்தை செய்தாங்க.
இல்லாத காரணத்திற்காக
சரி.
அப்பொழுது எங்களோட அந்த தவத்தை மெப்பித்து அந்த சக்தியோட அம்சையால அல்லி இலை மேல செல்லியா நான் பிறந்தேன்.
அள்ளி இளமேல்
அடாடாடாடாடா.
ஆமா, தரித்திரம் உடையவருக்கு தனப்பொதையில் கிடைத்தா எப்படி பாவிப்பார்களோ அதுபோல நான் ஒரு தேவரோட அம்சியால் பிறந்த குழந்தை என்று எண்ணாமல் தன் அங்கத்திலே பிறந்த குழந்தை போல பாவித்து கடல் கரையை சேர்ந்த காகமும் பொன்னிறமாகுமா அதுபோல என்னை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக சந்தன கட்டளிலே தங்கத்தாலான தொட்டலிலே பாலோடு அன்னத்தை பகிர்ந்து கொடுத்து ஒரு கண்ணை எப்படி இமை காக்குமோ அது போல இந்த பாண்டிய மன்னர்கள்லாம் என்னை காத்து வளர்த்து ஆளாக்கினார்கள்.
ஆகட்டும் அம்மா. வரணமாக உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் எனக்கு அல்லி இலை மேல பிறந்ததால் எனக்கு அல்லி என்று முதல் பெயர் சூட்டினாங்க.
இருந்திருந்தாலும் சூட்டினார்கள்.
5 சிறுவயது அறியாத பருவம், கொஞ்சம் சிறுவயது குழந்தை பருவத்துல எகுத்து வந்த நீர்மகாசுரனை அண்ணன் தண்ணி ஆதாரம் இல்லாதபடிக்கு 7 நாள் சண்டை செய்து எகுத்து வந்தவனை இருப்பிழையாக பிழைத்திருந்ததால் எனக்கு கொடிய நீலி என்ற பட்டம் கிடைத்தது.
கொடிய நீலி என்று பட்டம் சூட்டினார்கள்.
நீர்மகாசூரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அசுரன் இந்த பாண்டிய மன்னர்கள்லாம் வந்து அடித்து உதைத்து அவாவனம் செய்து சித்திரவதை செய்வது இல்லை என்றால் கப்பம் செலுத்த வேண்டும் பாண்டிய மன்னர்கள்லாம். ஒரு நாள் ஒரு தினம் 5 சிறுவயது அறியாத பருவத்தில் நான் வீதியின் வழியாக விளையாடி கொண்டிருந்தேன்.
உண்மைதான்.
சேவகர்லாம் கப்ப பணம் எடுத்துக்கொண்டு போய் கொண்டிருந்தாங்க. நாள் ஒன்று தவறாத படிக்கு இதெல்லாம் எங்கே போய் கொண்டிருக்கிறது என்று பணியாட்கள் இடத்தால் கேட்கும் பொழுது, இதெல்லாம் நீர்மகாசூரனுக்கு காலங்காலமாக பாண்டிய மன்னர்கள் கப்ப செலுத்தக்கூடியது. இப்படி செலுத்தாது விட்டால் என்ன நடக்கும் என்று கேட்க பாண்டிய மன்னர்களுக்கெல்லாம் அடி உதை நிச்சயம்.
உண்மைதான்.
அப்படி என்றால் அப்படியா, இதுதான் சரியான தருணம், இன்று இவனுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று மனதில் எண்ணிக்கொண்டு அந்த கப்ப பணத்தை எல்லாம் பெற்றுக்கொண்டு, அதாவது விஷப்பூச்சிகளை, தேலு பூரா நண்டு சிலம்பு என்று சொல்லக்கூடிய விஷப்பூச்சிகளை ஒரு பாத்திரத்தில் அடக்கி இதை சென்று நீர்மகாசுரனிடத்தில் கொடுத்து வாருங்கள் என்று சேவரிடத்தில் அனுப்பினேன். எப்பொழுதும் போல கப்ப பணம் தான் வந்திருக்கிறது என்று நீர்மகாசுரன் அதை அவுத்து பார்க்க உள்ளே இருந்தது விஷப்பூச்சி. ஆங்கார கோபம் கொண்டு எழுந்தான். பாண்டிய மன்னர்களுக்கு இவ்வளவு அகந்தை ஏற்பட்டு விட்டதா, நான் யார் என்று அவங்களுக்கு சரியான பாடம் கற்பிக்கணும்னு அங்கிருந்து கோபத்தோடு புறப்பட்டு வந்தான். அண்ணா கயிறு கட்டி ஆண் மக்கள்லாம் தென்மதுரையில ஓடி ஒளிந்தாங்க. ஒரு அரசர்கள்லாம் ஒரு அரக்கனை கண்டு அஞ்சி கலங்கி நின்றாங்க. ஆனா நான் ஒரே ஒரு பெண் பிள்ளை மட்டும் வீதியிலே அமர்ந்து அவனை பார்த்து நான் கைதட்டி நகர்த்தேன். ஆண் மக்கள்லாம் என்னை பார்த்து அலறி ஓடுறாங்க. உனக்கு என்னை பார்த்தா பயமா இல்லையா என்று நீர்மகாசுரன் என்னை பார்த்து கேட்டான். உன்னை பார்த்து நான் எதற்காக பயப்பட வேண்டும்? உன் சாவு நிச்சயம், உனக்கு அழிவு காலம் கிட்டே இருக்குது என்று சொல்லி எகுத்து வந்த நீர்மகாசுரனை அண்ணன் தண்ணி ஆதாரம் இல்லாத மலைக்கு 7 நாள் சண்டை செய்து எகுத்து வந்த நீர்மகாசுரனை இருப்பிழையாக பிழைத்திருந்து நான் கொடிய நீலி என்ற பட்டம் பெற்றவன்.
ஆகட்டும் ஆகட்டும் அம்மா.
அப்பொழுது இந்த பாண்டிய மன்னர்களெல்லாம் பார்த்தார்கள், நாம் ஒரு ஆண்மகனாக இருந்து இந்த தென்மதுரை இத்தனை ஆண்டு காலம் அரசாட்சி செய்து ஒரு அசுரனை நம்மளால வதம் செய்ய முடிந்ததா?
ஆமா.
ஒரு பெண் பிள்ளை பிறந்து பாலோட சோறு செய்யக்கூடிய ஒரு பெண், 5 சிறு வயது அறியாத குழந்தை, எகுத்து வந்த நீர்மகாசுரனை சங்காரம் செய்து விட்டார். இனிமேலும் இந்த மதுரையை நம்மள அரசாட்சி செய்வதற்கு தகுதியற்றவர்கள் என்று சொல்லி அந்த தென்மதுராபுரியை எனக்கு மணிமுடி சூட்டி வைத்து பாண்டி மன்னர்கள்லாம் எனக்கு மகாராணி என்று பட்டம் அளித்தார்கள். அல்லி இள மேல பிறந்ததால் என்னுடைய பெயர் அல்லி. நீர்மகாசுரனை வதம் செய்ததால் கொடிய நீலி, தென்மதுரை என்று அரசாட்சி செய்வதால் நான் அல்லி மகாராணி என்று பெயர் நாமத்தோடு ஆண் அரசு இல்லாமல் பெண் அரசு கட்டி அரசாட்சி செய்கிறேன். என் ஆண் வாடனா அறவே ஆகாது. என் நாட்டின் வழியாக ஒரு ஆண் கழுகு பிறந்தா கூட கண்டதுண்டமா வெட்டி இரையாக்கிடுவேன்.
இப்ப மாட்டிக்கிட்டா என்கிட்ட. ஆண் வாடகை என்றாலே அறவே பிடிக்காதுன்னு சொன்னீங்களே,
கல்யாணம் எல்லாம் கண்ணை நோண்டி விடுவேன்.
ஆமா.
இது என்னம்மா? இதுக்கு யார் காரணம்?
வலைக்கு முன்னே கல்லை போடாதடா தேனே என்று நான் உரைத்தார். வலைக்கு முன்னே கல்லை போடக்கூடாது என்று சொன்னா இல்லையா?
நீங்கள் கூறும் வார்த்தை என் செவிகளில் கேட்கவில்லை.
கேட்டிருந்தா நீ வேலூருக்கு போய் மாட்டிருக்கலாம், திருட்டு ஓக்கடி.
சொல்லி
ஐயோ ஆயா, உன்கிட்ட என்னால அடி வாங்க முடியல. இன்னொரு வாட்டி ஓ வேஷம் நான் போட்டுக்கிறேன் ஆயா. என்ன?
தெரியுமாடா?
ஆமா, தெரியுதா இல்லையா?
டேய், உனக்கு முதல்ல தெரியுமா?
டேய் அறிவு கெட்டவனே.
இருந்தாலும் ஆணரசு இல்லாம பெண்ணரசு கட்டி ஒரு மகாராணியாக அரசாட்சி செய்து வருகிறேன். இருந்தாலும் என் கழுத்தில மாங்கல்யம் இருக்கிறது.
உண்மைதான்.
ஒரு ஆணவன் ஒரு பெண்ணை மணந்திருக்கணும்.
ஆமா,
ஆண் என்ன ஆகாதுன்னு சொல்றீங்களே அம்மா, உங்கள் கழுத்தில மாங்கல்யம் இருக்கிறது, உங்களுக்கு திருமண வாழ்வு எப்படி நடந்தது என்று கேட்கிறார்.
உண்மைதான்.
சரியான கேள்வி. நீ என்னிடத்தில் பணியாட்களாக இருந்தாலும் நீ கேட்கும் வார்த்தை உண்மையானது.
உண்மைதான்.
அதனால நான் உனக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இவ்வளவு வீர தீரம் புஜபலம் பராக்கிரத்தோடு கோபக்குறியோடு இருக்கக்கூடிய நான் என் கழுத்திலே ஒரு ஆணவன் மாங்கல்யை சூடியிருக்கிறான் என்றால் அவன் எப்பேற்பட்ட பலசாலியா இருக்கணும். அவர் யார் தெரியுமா?
யாருமா?
கண்ணம்மா.
அம்மா.
அடி குரு நாடு குருகுலமா குருகுலமா. அடியே அவர் குந்தாதேவி என்ற பாலே என்னுடைய மன்னவரியே. அடியோராரே அழகு மன்னவே.
அடி அந்த அர்ஜுனாரா என்னை மாலையிட்டார்.
ஏய்.
அம்மா என்னை யாரு கல்யாணம் செய்தார்?
யாருங்கம்மா?
மணி 3:40.
முடியாது முடியாது.
என்னை கல்யாணம் செய்த அந்த ஆண்மகன் யார் தெரியுமா?
யாருங்க?
குருநாடு குருகுலம், குந்தி மக்கள் ஐவராஜாக்கள், சரியான சந்திரகுலம், பாண்டு மக்கள் ஐவராஜாக்கள். ஐவரிலே ஒருவராகிய இருவருக்கு முன் இருவருக்கு பின் நடுப்பிறந்த நாயகன் 11 பெயர், 12 அழகு, 32 லட்சணம் பொருந்திய கெடிகடி அர்ஜுனன், கேசை வாகுணன், நற்குணன், பற்குணன், வில்லாளி விஜயன், தனஜெயன்.
நாயகன்.
அந்த காண்டா வனமரித்தார் அல்லவா?
ஆமா.
அந்த காண்டி பர்ஜன் தான் என்னை கல்யாணம் செய்தார்.
சொல்லு.
அப்புறம் ஆகட்டும் அம்மா.
என்ன உனக்கு தெரிஞ்ச மாதிரி அவராங்கிற?
பாத்திருக்கேன் நானும்.
எங்க
வந்தாப்படி
உங்ககிட்டயா?
சோபா செட்டு கால.
பாபா செட்டிக்காரா?
நாவில நட்சத்திரம், பல்லில பரசுவினை, தோளில துளசி மாலை, தொப்புளில அமர்ந்த கலசம், முழங்கால முத்து மாலைக்கு, இடுப்புல ஒட்டியானம், பாதத்துல தண்டை. நின்னா நிழல் குலுங்குமா, நடந்தா நடை குலுங்குமா, முன்னழகு பின்னழகு. என்ன மாலையிட்ட மணவாளனுக்கு 12 அழகு படைத்த பார்த்தி பஞ்சனை கல்யாணம் செய்தேன்.
ஏமா என்னாட்ட இருப்பாரா?
பையா
போடு, போடு.
இவனை கொல்லாத விடவே கூடாது கண்ணு.
ஏய்,
என் கணவரோட அழகு இப்படியெல்லாம் இருக்குன்னு ஒவ்வொரு அழகை நான் வர்ணிச்சேன்.
இந்த இந்த மூஞ்சி அழகா பாரு.
அம்மா, அவன் சொன்னா சொன்ன பேச்சு கேட்க மாட்டான். முழங்காலு கீழே போட்டாதான் கேட்பான்.
போடு, காலு கீழே போடு.
நாவில நட்சத்திரம் இருக்கும் என் மணவாளனுக்கு, பல்லுல பரசுவினை, தோளில துளசி மாலை, தொப்புளில அமிர்த கலசம், முழங்கால முத்து மாணிக்கம், இடுப்புல ஒட்டியானம், பாதத்துல தண்டை. அதாவது நின்னா நிழல் குலுங்கும், நடந்தா நடை குலுங்குமா. அப்படி 12 அழகு படைத்த பார்த்தி பர்ஜனம் தான் நான் கல்யாணம் செஞ்சேன். ஒன்ன மாதிரி 15 நாளைக்கு தண்ணி ஊத்தாதக்கிறவனு கிடையாது.
நாளைக்கு நீ தான் வந்து ஊட்டி விடுமா.
ஏன் 10 லைட்டு கட்டிக்கிறான், கொஞ்சமாவது அவன் மூஞ்சி தெரியுதா? ஏமா அம்மா அவனுக்கு சப்போர்ட் பேசுறிய? வாயப்பாரு சார், இந்த மோர் பழம் எந்த வித்தாடு போக தொச்சாடு முழிக்கும். அப்படி பண்ற வேலை எல்லா வேலையும் செஞ்சு போட்டு அப்படி ஒண்ணு இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி.
அப்படியே விட்டா அப்படியே உறிஞ்சி எடுத்து போடுவான்.
மத்தளக்காரா, உனக்கு காலைல ஆப்புடா.
டேய், என்ன மாதிரி
மத்தால காரணம்.
ஆமா அம்மா, போதும், வீங்கி போச்சுமா, போதுமா.
நாவடக்கம் தேவை.
எல்லா வேச்சக்காரும் வந்து வந்து அடிச்சு அடிச்சு வீங்கிச்சு. பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு, வந்து தொட்டு பாரு, வா.
அப்பேற்பட்ட அழகு வாய்ந்த அர்ஜுன மன்னனை திருமணம் செய்து நான் அழகான ஒரு குழந்தைக்கு தாய்.
ஆ.
வில்லாளி விஜயனுக்கு பிறந்த என் மகனுக்கு, டேய் என்னடா அது பொம்பளைங்க தண்ணி ஊத்திக்கு போறா அப்படி.
ஆ.
டேய்
உங்கள்கிட்ட நான் பொம்பளையாவே நான் இருந்துக்கிறேன்ப்பா, என்ன விட்டுருங்க.
முடியல.
நான் உங்கள்கிட்ட பொம்பளையாவே நான் அடக்க அடக்கமா இருந்துக்கிறேன்.
நானே எவ்வளவுதான் நடிக்கிறது.
அல்லுக்கு அர்ஜுனுக்கு பிறந்த என்னுடைய மகன் பேர் அழகு புலேந்திரன்.
ஆ.
இருந்தாலும் இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள். பாவியால் வஞ்சிக்கப்பட்டு 18 நாள் பாரத போர் சமரா யுத்தம் முடிந்து நாங்க வெற்றி பெற்று இப்பொழுது அஸ்னாபுரத்துல நாங்க அனைவற்ற பேரும் நான் மதுரை அரசாட்சி செஞ்சாலும் நாங்க இப்ப எங்க மாமாவாகி தர்மராஜருக்கு பட்ட சூற்று விழாவுக்காக நாங்க என் கணவருக்கு 10 தேவிமார்கள் நாங்க அனைத்து பேருமே இப்பொழுது அஸ்தினாபுரத்து அரண்மனையில இருக்கிறோம்.
ஆ. முடிந்து. அம்மா, ஏதோ ஒரு காரணமாக உன் கணவர் உன்னை அழைத்திருக்கிறார்மா.
அப்படியா?
ஆமா, நீ வா, உள்ள போலாம் வா.
போகலாமா?
நம்ம வெளியே ஒரு நிமிஷம் கூட நிக்காத இனிமே.
முடியாது.